திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில இது பனங்காட்டு நெறி. எந்த சலசலப்புக்கு நாம் அஞ்சிட மாட்டோம் என்பது எல்லோருக்கும் தெரியும்.
உங்களில் நான் ஒருவன் என பகரும் பண்பின் தலைவன், கண்களில் சூரியனாய் தினம் சுடரும் படரும் சேவகன், மக்களின் குறை தீர்க்க தன் வாழ்வை சாசனம் செய்தவன், தோள் தொடும் தோழனாய் வந்து அரியாசனம் அதை காண்பவன், கொள்கையிலே தவறா மாமுகில் இவன், கொள்கையிலே விடாத மழையாம், பொறுமையிலே எழாத வானதி எழ கருணையிலே தீரா நிதியோ, சங்கினிலே வரா போரோச இவன், பங்கினிலே விடியல் பிறக்கும், கங்கையிலே இல்லாத தூய்மை இவன் அங்கியிலும் மனதிலும் இருக்கும். தளபதி உங்கள் தளபதி, நேயம் கொண்ட சீயம் தளபதி, தளபதி ஒரே தளபதி, இருள் நீக்கும் வளர் வெண்மதி, தளபதி அன்பு தளபதி, இனி மாறும் ஏழை தலைவிதி, தளபதி மக்கள் தளபதி, மாற்றம் வரவும் ஆட்சி ஏகதி. வா தலைவா ஜகயுகம் ஆளவா நிறைவா வா முதல்வா திராவிட புதல்வா, வா தலைவா ஜகயுகம் ஆளவா நிறைவா வா முதல்வா திராவிட புதல்வா. அச்சம் இல்லை உந்தன் ஆற்றல் விட எதும் உச்சம் இல்லை, வன்மம் இல்லை உந்தன் நெஞ்சில் கரையில்லை, ரத்தம் ஒன்றே நமது திராவிட இனமது மொத்தம் ஒன்றே, சூதை வென்றே வா ஐவிரல் காட்டி நின்றே. தளபதி எங்கள் தளபதி, தமிழ் தாய் நாட்டின் வெகுமதி, தளபதி தர்ம தளபதி, வீர தீர தியாக அதிபதி, தளபதி தங்க தளபதி, யூக வியூக தேக புஜபதி, தளபதி சிங்க தளபதி, தர்ம பராக்கிரம திருநிதி.
வா தலைவா ஜகயுகம் ஆளவா நிறைவா வா முதல்வா திராவிட புதல்வா வா தலைவா ஜகயுகம் ஆளவா நிறைவா வா முதல்வா திராவிட புதல்வா. அச்சம் இல்லை குந்தன் ஆற்றல் விட எதுவும் உச்சம் இல்லை, வன்மம் இல்லை குந்தன் நெஞ்சில் கரையில்லை. ரத்தம் ஒன்றே நமது திராவிட இனமது மொத்தம் ஒன்றே, சூதை வென்றே வா ஐவிரல் காட்டி நின்றே. தளபதி எங்கள் தளபதி, தமிழ் தாய் நாட்டின் வெகுமதி, தளபதி தர்ம தளபதி வீர.
கருப்பு சிவப்பு படையின் வீரன், களத்தில் வெல்லும் துணிச்சல்காரன், காலம் கொடுத்த கடமை வீரன், ஞானம் புகழும் கலைஞர் பேரன். கருப்பு சிவப்பு படையின் வீரன், களத்தில் வெல்லும் துணிச்சல்காரன், காலம் கொடுத்த கடமை வீரன், ஞானம் புகழும் கலைஞர் பேரன். திருக்குவளையின் வழியில் வந்த தமிழ் குருதி, இளம் திராவிடருக்கு தலைமை தாங்கும் உதயநிதி. திருக்குவளையின் வழியில் வந்த தமிழ் குருதி, இளம் திராவிடருக்கு தலைமை தாங்கும் உதயநிதி. கருப்பு சிவப்பு படையின் வீரன், களத்தில் வெல்லும் துணிச்சல்காரன், காலம் கொடுத்த கடமை வீரன், ஞானம் புகழும் கலைஞர் பேரன். லட்சிய தமிழனே இன்னல் துடைப்பவனே, ஏழைகள் துயரங்கள் போக்க துடிப்பவனே. லட்சிய தமிழனே இன்னல் துடைப்பவனே, ஏழைகள் துயரங்கள் போக்க துடிப்பவனே. கோட்டையில் குவிந்திருக்கும் குப்பையை எரிப்பவனே, கொடுமை ஆட்சியினை அகற்றி முடிப்பவனே.
இருள் துடைத்து ஒளி படைக்க இளங்கதிர் போல வந்தவனே. திருக்குவளையின் வழியில் வந்த தமிழ் குருதி, இளம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி. திருக்குவளையின் வழியில் வந்த தமிழ் குருதி, இளம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி. கருப்பு சிவப்பு படையின் வீரன் களத்தில் வெல்லும்.
திராவிட பேரரசு வெல்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! கழக தலைவர் வாழ்கவே! வெல்க வெல்க வெல்கவே! திமுக வெல்கவே! திமுக வெல்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! நாமக்கல் மாவட்ட செயலர் மூர்த்தி எம்எல் வாழ்கவே! வெல்க வெல்க வெல்கவே! நாமக்கல் மேற்கு மாவட்ட திமுக வெல்கவே! மாலை பண்ணுமா? ஒரு மாலை ஒண்ணு போடு. இந்த மாபெரும் வரவேற்பு விழா நிகழ்ச்சியில் நம்முடைய மாவட்டத்துடைய அமைச்சர் அண்ணன் mathiventhan அவர்கள் ஒரு சிறிய உரையை நிகழ்த்துள்ளார்.
மறைந்த சூரியன் மீண்டும் உதித்திருக்கிறது. இன்று நம்முடைய மேற்கு மாவட்ட கழக செயலாளராக நம்முடைய கழக தலைவர் அவர்களின் ஆசீர்வாதத்துடன் நம்முடைய இளைஞரணி செயலாளர் துணை முதலமைச்சர் அவர்களின் ஆசியுடன் இன்று மீண்டும் நாமக்கல் மாவட்டத்தின் மேற்கு மாவட்ட கழகத்தின் செயலாளராக நம்முடைய அன்பை பெற்ற, நம்முடைய மரியாதையை பெற்ற நம்முடைய அண்ணன் ks moorthy அவர்கள் மீண்டும் இன்னைக்கு பொறுப்பேற்றிருக்கிறார். இந்த இந்த மிக முக்கியமான நாளன்று நாம் அனைவரும் சூளுரைக்க வேண்டியது, இந்த மேற்கு மாவட்டத்தை சார்ந்த மூன்று தொகுதிகளையும் திருச்செங்கோடு, குமாரபாளையம், கபிலர்மலை ஆகிய மூன்று தொகுதிகளையும் வர இருக்கிற பரமத்திவேலூர் ஆகிய மூன்று தொகுதி தொகுதிகளையும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றி தொகுதிகளாக வர இருக்கிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேர்தலில் நம்முடைய மேற்கு மாவட்ட கழக செயலாளர் ks moorthy அவர்களின் தலைமையின் கீழ் இந்த மூன்று தொகுதிகளையும் வெற்றி பெற செய்து நம்முடைய கழக தலைவர் அவர்களின் கைகளில் சமர்ப்பிப்போம் என்ற சூழ்நிலையை என்ற சூழ்நிலையை நம்ம ஏற்க வேண்டும். அதற்காக இந்த மேற்கு மாவட்ட கழகத்தை சார்ந்த அனைத்து தலைமை கழக நிர்வாகிகளும், மாநில நிர்வாகிகளும், அனைத்து நகர ஒன்றிய பேரூர் கழக செயலாளர்களும், இளைஞர் அணி உட்பட்ட அனைத்து சார்பணி தம்பிமார்களும், மகளிர் அணி உட்பட்ட அனைத்து சகோதரிகளும் ஒன்றுபட்டு பாடுபட்டு நம்முடைய மூர்த்தி அண்ணனின் கரத்தை இன்னும் வலு சேர்ப்போம். நம்முடைய நம்முடைய திராவிட சித்தாந்தத்தை தொடர்ந்து வெற்றி பாதையில் நிலைநாட்டுவோம். நம்முடைய தமிழர்களின் உரிமையை காப்போம். நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கும் நம்முடைய துணை முதலமைச்சர்களுக்கும் பெருமை சேர்ப்போம், பெருமை சேர்ப்போம், பெருமை சேர்ப்போம் என்று சொல்லிக்கொண்டு இந்த மிக சிறப்பு வாய்ந்த கூட்டத்தை, வரலாறு காணாத கூட்டத்தை இன்று நடைபெற்று மிக சிறப்பாக நடத்தி வைத்த நம்முடைய நகர செயலாளர் தாண்டவம் தாண்டவம் கார்த்தி அவர்களுக்கு பாராட்டுகளை சொல்லிக்கொண்டு, மிக முக்கியமாக மிக முக்கியமாக நம்முடைய நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் வரிகளை மட்டும் நான் சொல்லிக் கொண்டு விடைபெறுகிறேன். அதாவது எத்தனையோ மைகள், உண்மை இருக்கலாம், திறமை இருக்கலாம், இதுல எத்தனை விஷயங்கள் இருந்தாலும் நம்ம அந்த வாக்கு போடும்போது செலுத்தக்கூடிய மயில வெற்றி பெறணும் அப்படின்னா மிக முக்கியமான மை நம்மளுக்கு தேவை ஒற்றுமை. இந்த மேற்கு மாவட்டத்துல நம்முடைய அண்ணன் ks moorthy அவர்களின் சொல்லுக்கேற்ப, அவர்களின் அறிவுரைக்கேற்ப, அவருக்கு சிந்தனைக்கேற்ப இந்த பகுதியை சார்ந்த, இந்த மேற்கு மாவட்டத்தை சார்ந்த அனைத்து கழக நிர்வாகிகளும் எந்த மனமாச்சரியமும் இல்லாமல் நம்மளுடைய இலக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மேற்கு மாவட்டத்தை சார்ந்த மூன்று தொகுதி இதுவரைக்கும் காணாத வெற்றியை நம்ம படைக்க வேண்டும்.
இதற்காக எந்த ஒரு மனமாற்றமும் இல்லாமல், எந்த ஒரு சண்டை சச்ச- சச்சரவும் இல்லாமல் நம்முடைய அண்ணன் மய- மேற்கு மாவட்ட செயலாளர் அவர்கள் மூர்த்தி அவர்களின் தலைமையின் கீழ் ஒன்றுபட்டு இயங்கி நம்முடைய தலைவருக்கும் நம்முடைய இளைஞரணி சா- செயலாளருக்கும் பெருமை சேர்க்க வேண்டும், வேண்டும், வேண்டும் என்று வலியுறுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதற்கு அடுத்தபடியாக நம்முடைய மாவட்ட கழகத்தின் செயலாளர் ஆற்றல் மிகு செயல் வீரர் அண்ணன் கே எஸ் மூர்த்தி அண்ணன் அவர்கள் உங்களுடைய பேருரை ஆற்றல்.
ரவி ரவி கவனிச்சு கவனிச்சு.
செங்கோல், வெற்றி செங்கோல் மூன்று தொகுதியிலும் வென்றெடுப்பதற்காக
கழகத்தின் வளர்பிறையே, கலைஞரின் தலைமுறையே, ஏறு நிகர் இளைஞர்களின் ஏற்றமிகு தளபதியே,
இருபத்தி ஒன்பது மாதங்களாக பதுங்கி இருந்த புலி பாய்ந்து வருகிறது உங்கள் மத்தியிலே. கரவொலி எழுப்புங்கள், கரவொலி எழுப்புங்கள்.
எழுச்சியோடும் மகிழ்ச்சியோடும் ஆர்ப்பாட்டத்தோடும் அறவரிப்போடும் மிக எழுச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அந்த வரவேற்பு நிகழ்ச்சிக்கு எனக்கு முன்னாலே தலைமையேற்று உரையாற்றி விடைபெற்று சென்றிருக்கிற என்னுடைய அன்பு சகோதரர் ஆதிதிராவிட நலத்தினுடைய அமைச்சர் மரியாதைக்குரிய mathiventhan அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற ஒன்றிய நகர பேரூர் கழகத்தினுடைய செயலாளர்களே, சார்பணியினுடைய அமைப்பாளர்களே, துணை அமைப்பாளர்களே, கிளைக்கழகத்தினுடைய செயலாளர்களே, கழகத்தினுடைய முன்னோடிகளே, மகளிரை சார்ந்த அன்பு சகோதரிகளே, இளைஞரணி உட்பட்ட அத்தனை அணிகளுக்கும் என்னுடைய தரந்தாழ்ந்த முதற்கண் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மிகச் சிறப்பான வரவேற்பு, எழுச்சியோடு நடைகின்ற வரவேற்பு. அமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல தலைவர் அவர்களும் துணை முதல்வர் அண்ணன் சின்னவர் அவர்களும் என்னை நம்பி இந்த பொறுப்பை கொடுத்திருக்கிறார்கள். அந்த பொறுப்பை நிறைவேற்றக்கூடிய வகையில மூன்று தொகுதியிலும் வெற்றி பெற்று அடுத்து அமையப்போகிற தளபதியினுடைய ஆட்சியிலே இருநூத்தி முப்பத்தி நாலுல இருநூறு பிளஸ் இருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள்.
அந்த அதிலே நம்முடைய மூன்று தொகுதியும் இருக்க வேண்டும். இருக்க வேண்டும் என்று சொன்னால் எத்தனையோ மனமாச்சரியங்கள் இருக்கலாம், எத்தனையோ உணர்வுபூர்வமான நிகழ்ச்சிகள் இருக்கலாம். அத்தனை நிகழ்ச்சிகளையும் ஒன்றிணைத்து என்னை எப்படி இன்னைக்கு ஆர்வத்தோடு வந்து எல்லாரும் பார்க்குறீங்களோ அதே ஆர்வத்தோட கடைசி வரைக்கும் என்னோடு இருந்து இந்த மூன்று தொகுதிய வெற்றியை எழுச்சியோடு கண்டிப்பாக வெற்றி பெற்று தர வேண்டும். அதுதான் முக்கியம். இந்த வரவேற்புடைய நோக்கம், இந்த வரவேற்பினுடைய அதாவது மகிழ்ச்சியான வரவேற்பில் நீங்கள் அத்தனை பேரும் உறுதி எடுத்துக் கொள்ள வேண்டும். எல்லாருக்கும் பதவி தர முடியாது, எல்லாத்துக்கும் பொறுப்பு தர முடியாது, அடுத்தவங்க நினைக்கிற மாதிரி உடனே மாற்றி தர முடியாது. இந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு வருஷம் தான் தேர்தலுக்கு இருக்குது. கடுமையான காலகட்டத்தில் இந்த பொறுப்பை எனக்கு வழங்கி இருக்கிறார்கள். தலைவர் அவர்கள் சொன்னார்கள், ஏன் உனக்கு கொடுத்துருக்குன்னு உனக்கே தெரியும், அதை புரிஞ்சு செயல்படு அப்படின்னு தலைவர் சொன்னாங்க. அதை அதனுடைய நோக்கம் என்ன? மூன்று தொகுதியும் ஜெயிச்சு கொண்டு வருவீங்க அப்படிங்கிற நோக்கம் தான். இந்த மூன்று தொகுதியும் வெற்றி பெற்று கொண்டு போய் நம்ம தலைவர்கிட்ட கொடுத்தா தான் நம்முடைய வாழ்நாளிலே நாம் செய்த ஒரு சாதனை. அந்த சாதனை களத்திலே உங்களுடைய பங்கு இருக்க வேண்டும். நீங்கள் அந்த பங்கை கொடுத்து உழைத்து, நான் எல்லாத்துக்கிட்டையும் தெரியும், உங்களுக்கு தெரியும், எல்லாத்துட்டையும் அன்பா பழகுவேன், அனைவரையும் அரவணைப்பேன். யாருக்கும் பொறுப்பு வேணுங்கிற அவசியம் இல்லை. என்னுடைய அன்பு நேரடியாக இருந்தால் போதும். அதை அதை தலைவரிடத்தில் நான் கொண்டு காலடியிலே கொண்டு இந்த தொகுதியை சமர்ப்பித்தோம் என்று சொன்னால் தலைவருடைய நம்பிக்கை என்றைக்கும் வீண் போகாது. அந்த நம்பிக்கையை, துணை முதல்வருடைய நம்பிக்கையை அவங்க ரெண்டு பேரும் நம்பி எனக்கு கொடுத்துருக்காங்க. அதை நிறைவேற்றக்கூடிய வகையிலே நம்முடைய பணிகள் அமைய வேண்டும், பணிகள் இருக்க வேண்டும் என்று சொல்லி இவ்வளவு சிறப்பான கூட்டத்தில் கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லி, திருச்செங்கோடு நகர கழகத்துக்கு என்னுடைய என்னுடைய மன நிகழ்ச்சியை முன்னு நடத்திய நகர கழகத்துக்கும் தம்பி கார்த்தி அவர்களுக்கும், நகர கழகத்தின் நிர்வாகிகள், நகரமன்ற தலைவர் திருச்செங்கோடு குமர குமாரபாளையம் உள்ளிட்ட அத்தனை நண்பர்களுக்கும், பரமத்திவேலூர் தொகுதியில் வந்திருக்கிற அத்தனை நண்பர்களுக்கும், மூன்று தொகுதியில் வந்திருக்கிற அத்தனை நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாருங்கள் அனைவரும் அமைச்சர் பின்னால், மாவட்ட கழக செயலாளர் பின்னால் பயணியர் விடுதிக்கு அணிவகுப்பு, பணி முடிப்போம். வாருங்கள் வாருங்கள், நடைபயணமாக வாருங்கள். சிங்கத்தின் பின்னால் அணிவகுப்பு வாருங்கள். அண்ணன் மாவட்ட கழக செயலாளரோடு பயணியர் விடுதிக்கு நடைபயணமாக மேற்கொள்வோம். கொஞ்சம் நவருக்கு அப்படியே புகைப்படம் எடுக்கிறாங்க. இங்கிருந்து நேராக பயணியர் விடுதிக்கு மாவட்ட கழக செயலாளரும் அமைச்சர் அவர்களும்.